நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான ஒரு hf சேரக்கூடிய சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. நம்ம சேனலை வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகள்லேருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் மாடுங்க. தற்போதைக்கு வந்து சினைத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா 8.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக 30 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலைங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸ்ன்னு சொல்லி மாட்டுக்க தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல போன் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. காம்பையுமே பாருங்கள், நல்லா தனித்தனியாக கேப் விட்டு நல்லா அருமையாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப் மாடுங்க. 4 பல், இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு மாத டைம் இருக்குதுங்க. சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அவைலபிளாக இருக்குதுங்க. அவங்களே வந்து சேஃபாக உங்களோட பகுதிக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 87,000 சொல்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க.
அப்படியே முன்னாடி பிடி.
4 பல்ல நல்ல ஒரு அருமையான ஒரு மொட்டை டைப்பில் ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னுமே வந்து 30 நாள் டைம் இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.
மடி அப்படியே மெதுவாக தடவு, மெதுவாக.
மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திருப்பி பிடி அப்படியே.